பூரண வார கும்ப சீதபடீர கொங்கை மாதர் விகார வஞ்ச லீலையிலே உழன்று போதவ மீழந்து போனது மானமென்ப அறியாத பூரிய நாகி நெஞ்சு காவல் படாத பஞ்ச பாதக நாயரஞ்ச யாதடியோடிறந்து போனவர் வாழ்வு கண்டு ஆசையிலே அழுந்து மயல் தீர காரண காரியங்கள் ஆனதெல்லாம் ஒழிந்து யானெனு மயதை விண்டு பாவகமாயிருந்து காலுடலூடி அங்கி நாசியின் மீதிரண்டு விழிபாய காயமு நாவு நெஞ்சு மோர் வழியாக அன்பு காயம் விடாமல் உன்ற நீடிய தாள் நினைந்து காணுதல் கூர்ந்த வஞ்சை யோகிகளாய் விளங்க அருள்வாயே. காணுதல் கூர்ந்த வஞ்சை யோகிகளாய் விளங்க அருள்வாயே. ஆரண சார மந்திர வேதமெல்லாம் விளங்க ஆதிரை யானை நின்று தாழ்வன நாவணங்கு மாதர வாழ்விலங்கு பூரண ஞானமெஞ்சு முறவோனே. ஆர்கலியூடெழுந்து மாவடி வாகி நின்ற சூரனை மாளவென்று வானுலகாலுமண்ட ராணவர் கூரந்தை தீரமுனால் மகிழ்ந்த முருகேசா. வாரண மூலமென்ற போதினிலாழி கொண்டு வாவியின் மாடிடங்கர் பாழ்படவேயறிந்த மாமுகில் போலிருண்ட மேனிய நாமுகுந்தன் மருகோனே. வாழுக மீது வண்டலோடிய காலில் வந்து சூழ்நிறைவான சங்கு மாமணி உந்து வாரிதி நீர் பரந்த சீரலை வாயு கந்த பெருமாளே. வாரிதி நீர் பரந்த சீரலை வாயுகந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே.